இடைநிலை ஆசிரியர் பணியிட தேர்வு முடிவுகளை ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ளது. இதில் தமிழ் மொழி தேர்வில் 20 மதிப்பெண்கள் கூட பெற முடியாத ஆசிரியர்களின் அவல நிலையை இத்தேர்வு முடிவு வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளிகளில் ஆசிரியர் பணிக்கு செல்வதற்கு பட்டதாரி இடைநிலை ஆசிரியர்கள் அதற்கான தகுதி தேர்வினை எழுதி கண்டிப்பாக தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். பின்னர் ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் நடத்தப்படும் போட்டி எழுத்துத் தேர்வில் பகுதி ஒன்றில் தமிழ் பாடத்தில் 50 மதிப்பெண்களுக்கு நடத்தப்படும் தேர்வில் 20 மதிப்பெண், அதாவது 40% பெற வேண்டும். அதேபோல் பகுதி இரண்டில் 150 மதிப்பெண்களுக்கு 40%, அதாவது 60 மதிப்பெண் பெற வேண்டும். பகுதி ஒன்று தமிழ் மொழி பாடத்தில் 20 மதிப்பெண் பெற்றால்தான் அந்த தேர்வுக்கான விடைத்தாளின் பகுதி திருத்தப்படும் என்று ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்தது. இந்நிலையில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் நடத்தப்படும் போட்டி எழுத்துத் தேர்வு முடிவுகள் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. இதில் பகுதி ஒன்று மற்றும் பகுதி இரண்டு தேர்வுகளை எழுதியவர்களின் பெயர், ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் பதிவு எண், பிறந்த தேதி, மதிப்பெண், தகுதி அல்லது தகுதி பெறவில்லை என்ற விவரம் trb.tn.government.in என்ற இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த தேர்வு முடிவு தமிழ் மொழி தேர்வில் 20 மதிப்பெண் கூட பெற முடியாத சில ஆசிரியர்களின் அவல நிலையை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துள்ளது. இதுகுறித்து ஆசிரியர் தேர்வு வாரிய தலைவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கடந்த 2023 2024ஆம் ஆண்டிற்கான இடைநிலை ஆசிரியர் பணிக்கான எழுத்துத் தேர்வு கடந்த 21/7/2024 அன்று OMR sheet மூலம் நடத்தப்பட்டது. தேர்வில் 25,319 தேர்வர்கள் கலந்து கொண்டனர். போட்டித் தேர்வில் கேள்விகளுக்கான தற்காலிக உத்தேச விடை குறிப்புகள் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளமான trb.tn.government.in என்ற இணையதளத்தில் 28/3/2025 ஆட்சேபனை தெரிவிக்கும் வசதியுடன் வெளியிடப்பட்டது குறிப்பிடத்தக்கது. தற்காலிக விடை குறிப்பிற்கு 28/3/2025 முதல் 3/4/2025 மாலை 5 மணி வரை தேர்வர்கள் இணையவழியில் தங்களது ஆட்சேபனைகளை தெரிவிக்க வாய்ப்பு வழங்கப்பட்டது. அதன் அடிப்படையில் பெறப்பட்ட அனைத்து ஆட்சேபனைகளையும் பாடவாரியாக வல்லுநர் குழு அமைக்கப்பட்டு முழுமையாக ஆய்வு செய்யப்பட்டது. இந்த ஆய்வுக்கு பின் பாட வல்லுநர்கள் குழுவால் இறுதி செய்யப்பட்ட விடை குறிப்புகளின் அடிப்படையில் எழுதிய தேர்வர்கள் OMR விடைத்தாளினை கணினிமயமாக்கப்பட்ட மின்னணு செயல்முறை மூலம் மதிப்பீடு செய்து மதிப்பெண்கள் கணக்கிடப்பட்டன. அதன்படி தற்பொழுது இந்த தேர்வில் பார்ட் பியில் தமிழ் மொழி வினாக்கள் கொண்ட வினாத்தாளினை எழுதிய அனைத்து தேர்வர்கள் பெற்ற மதிப்பெண்கள் இறுதி விடை குறிப்புடன் வெளியிடப்படுகிறது. மேலும் பாட வல்லுநர்களின் முடிவே இறுதியானது என்று அறிவிக்கப்படுகின்றது. மேற்கொண்ட எந்த ஆட்சேபனைகளையும் ஆசிரியர் தேர்வு வாரியம் ஏற்க இயலாது. பாட வல்லுநர்களின் முடிவே இறுதியானதாகும். இவர்களின் சான்றிதழ் சரிபார்ப்பு நடைபெறும் தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என்று ஆசிரியர் தேர்வு வாரிய தலைவர் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.